avm சரவணன்னாலே ரெண்டு விஷயம் ஞாபகத்துக்கு வரும். ஒன்று கை கட்டிட்டு நிற்கிறது, அடுத்தது ஒயிட் அண்ட் ஒயிட்டு. இந்த ரெண்டு விஷயத்தோட ரகசியங்கள் என்ன? ஏவிஎம்முடைய தயாரிப்பு தானே முரட்டுக்காளை.
முரட்டுக்காளை.
பொதுவாக என் மனசு தங்கங்கிற பாட்டு இன்றைக்கும் ஓடிட்டு தானே இருக்குது. அதே போல் ஒவ்வொரு விஷயத்துக்கும் என்ன செலவு அப்படிங்கிறத எழுதிடுவாங்க. அதை மீறி போ போகக்கூடாது, பட்ஜெட்டு போகாது. பல பேருக்கு அந்த காலத்தில் மாத சம்பளம் தானே நடிகர்களுக்கு. அந்த விருது வாங்குறதுக்காக விசு போகணும். அந்த விருது வாங்குறத என்னுடைய மனைவி எங்கள் அம்மாவும் பார்க்க ஆசைப்பட்றாங்க. நீங்கள் டிக்கெட்டு மட்டும் விமானத்தில் எப்படின்னா அதனால் என்ன போட்டுருவோம். அவங்களுக்கு வந்து பிஸ்னஸ் கிளாஸில் மூணு டிக்கெட்டு போட்டாங்க, ஃப்ளைட்டு பறக்குது. அப்புறம் தான் தெரியுதுன்னா நாங்கள் எக்கனாமிக்கல் கிளாஸில் avm saravanan உட்காந்துருக்கு. இந்த தேதியில் வந்து படம் வந்து வெளியிடணும் அப்படிங்கிறத படத்துடைய கதை விவாதத்துக்கு முன்னாடியே முடிவு பண்ணிடுவாங்க. இல்லை வந்து ஒரு ரெண்டு படம் ஓடி இருக்கிற உடனே பார்த்தா தலைகீழாக நிற்பாங்க. ஆனால் இவர் அந்த அடக்கம், அந்த ஒரு அமைதி, அந்த எல்லாரையும் மதிக்கிற சிவாஜி என்ன சொல்லிட்டாருன்னா, அந்த டாக்டர் ரோலை என்கிட்ட கொடுங்க. இவங்க ஏவிஎம்ல பதறிட்டாங்க. ஏங்க அது நாலஞ்சு சீனு தான் வருது, நீங்கள் அதை போய் சொல்கிறீங்க அப்படின்னு. இப்போ அந்த எம்எஸ் குகனுடைய மகள் அருணா அவங்க வந்து இதை எடுத்து நடத்தணும். கடந்த சில மாதங்களாகவே அந்த பேச்சு இருந்தது.
Hi hello white horse நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜே பிரவீன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திரையுலக மத்தியில் ஒரு கருப்பு நாள் தான் சொல்லணும். பிரபல நிறுவனமான ஏவிஎம் உடைய தலைமை நிர்வாகியாக வகித்திருந்தக்கூடிய avm saravanan அவர்கள் இன்னைக்கு மறைஞ்சிட்டாரு. அது மட்டும் இல்லை, பிரபல தயாரிப்பாளரும் அவர். அவரை பற்றி இன்னைக்கு நம்ம கூட பேசுறதுக்கு யார் வந்திருக்காருங்க பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் டிவி சோமு அவர்கள் நம்ம கூட இன்னைக்கு இணைஞ்சிருக்காரு. வாங்க, வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பிரபல தயாரிப்பாளராக வலம் வந்திருந்தவர் தான் avm saravanan. எண்பத்தெட்டு வயதில் இன்னைக்கு காலமாயிருக்காரு. இன்னைக்கு திரையுலக மத்தியில் பெரிய ஒரு இழப்பாக தான் இது பார்க்கப்படுது. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
உண்மையிலே ஒரு பெரிய இழப்பு. ஏன்னா தலைமுறை தாண்டி அவங்க படம் தயாரிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ avm saravanan பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அப்பா மெய்யப்பன், அவர் இறந்ததுலேருந்து இவர் அந்த ஏவிஎம் நிறுவனத்தை பொறுப்பெடுத்து இவர் எத்தனை படங்கள் தயாரிச்சிருக்காரு, எத்தனை வருடங்கள். இப்போ சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில வருடங்கள் படம் தயாரிச்சிருப்பாங்க, ரெண்டு படம் ஓடி இருக்கும், ரெண்டு படம் ஓடாமல் இருக்கும், அப்புறம் ஆளே காணாமல் போயிருப்பாங்க. இல்லை வந்து ஒரு ரெண்டு படம் ஓடி இருக்கிற உடனே பார்த்தா தலைகீழாக நிற்பாங்க. ஆனால் இவர் அந்த அடக்கம், அந்த ஒரு அமைதி, அந்த எல்லாரையும் மதிக்கிற பாங்கு. அவரை ஒரு சந்திக்க போகிறோம் அப்படின்னா அது எந்த வயசுக்காரங்களாக இருந்தாலும் எந்திரிச்சு மரியாதையோட வரவேற்று உட்கார வச்சு பேசுகிறது. அது மாதிரி புகைப்படங்களில் பார்த்தீங்கன்னா அவர் கை கட்டின புகைப்படங்கள் தான் இருக்கும், பார்த்துருப்பீங்க. நான் ஒரு தடவை பேசுகிறப்ப அதோடைய ரகசியம் என்னன்னு கூட கேட்டேன், அதை அப்புறம் சொல்கிறேன்.
ரெண்டு ரகசியம் இருக்குது அவருடைய இதில், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் என்ன காரணம்னு தெரியாமல், ஒன்று ஒயிட் அண்ட் ஒயிட்டு ஏன் அந்த மாதிரி பண்ணுறாங்க? ஏன்னா ஒயிட் அண்ட் ஒயிட்டை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப சிரமம்.
உண்மையாகவே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்று முதல் இன்று வரை இளமை காலம் தொட்டு முதுமை காலம் வரை அவருக்கு அழகே அந்த ஒயிட் அண்ட் ஒயிட் ஷர்ட்டு தான் சார்.
ஆமாம், அந்த ஒரு அடையாளமாகவே ஆகிப்போச்சு. அது ரொம்ப கஷ்டம். அது மற்ற கலரை விட ஒயிட் அண்ட் ஒயிட்டுங்கிறது ரொம்ப சிரமமான விஷயம். அதை மெயின்டைன் பண்ணிகிட்டே இருந்தார் இறுதி வரைக்கும். பார்த்தீங்கன்னா அதை மெயின்டைன் பண்ணால் அது மாதிரியான ஒரு எல்லார் மேலேயும் ஒரு மதிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு மனிதர். அதே போல் பெரிய பெரிய நடிகர்களை வச்சு அவர் இப்போ திரைப்படங்கள் தயாரித்தாங்க, பெரிய இயக்குநர்களை வச்சு எடுத்தாங்க. எந்த விதத்துலேயும் வந்து அது ஒரு பிரபகண்டா பண்ணுறது, ஒரு எப்படி சொல்கிறது, எடுத்தெறிந்து பேசுகிறது அது இருக்காது. அதை தாண்டி ஒரு சிறந்த நிர்வாகி. பொதுவாகவே ஒரு அவங்க தந்தையார் மெய்யப்பன் அவர்களும் சரி இவரும் சரி, அந்த கு அந்த ஏவிஎம் நிறுவனமே பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த ஒரு நிர்வாகம். இந்த தேதியில் வந்து படம் வந்து வெளியிடணும் அப்படிங்கிறத படத்துடைய கதை விவாதத்துக்கு முன்னாடியே முடிவு பண்ணிடுவாங்க.
அந்த குறிப்பிட்ட நேரத்தில் வெளியிட்டுருவாங்க.
ஆமாம், அது மிகப்பெரிய விஷயம் இல்லை. இப்போ நம்ம பார்க்குறோம்ல, இப்போ வந்து ஆறு மாதத்தில் எடுக்க வேண்டிய திரைப்படம் ஆறு வருஷம் ஆகுது. படப்பிடிப்பு வந்து ரெண்டு மாதம்னு சொன்னாங்க, பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மாதங்களாக போகுதுன்னு நிறைய பேரை பற்றி நம்ம தொடர்ந்து பார்த்தோம்.
கண்டிப்பாக
ஆனால் அங்கே வந்து என்னென்னா அடுத்த படம் அப்படிங்கிறது மட்டும் தான் முடிவு பண்ணாங்கன்னா, கதை என்ன அப்படிங்கிறதுக்கு இத்தனை நாள், கதை டிஸ்கஷனுக்கு இத்தனை நாள், அதை முடிவு பண்ணுறதுக்கு இத்தனை நாள், அப்புறம் படப்பிடிப்பு, இப்படி ஒவ்வொன்றத்தையும் பிரித்து என்னைக்கு வந்து அது படம் ரிலீஸ்ன்னு சொல்கிறாங்களோ அன்னைக்கு. அப்போல்லாம் படப்பெட்டி தானே, இப்போ க ஒரே இடத்துலேருந்து ஒளிபரப்புற மாதிரியான வசதிகள் இப்போ இருக்கிற மாதிரி இல்லை.
கிடையாது.
அது அந்தந்த விநியோகஸ்தர்கள் இந்த தேட்டருக்கு வந்து அந்த குறிப்பிட்ட நாளில் வந்து இந்த படப்பெட்டி பேர். அது மிகப்பெரிய ஒரு நிர்வாகத்திறன். அந்த மாதிரியான ஒரு மனிதர் மற்ற திரை உலக ஆளுமைகளுக்கு எல்லாருக்கும் ஒரு உதாரணம் அவர்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய தயாரிப்பாளர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு படம் இவர் கூட பண்ணிட்டு இன்னொரு படம் அவர் கூட பண்ணுறதுக்கு கூட முடியாத அளவுக்கு ரெண்டு பேருக்கு வந்து கருத்து வேறுபாடுகள்லாம் வந்து இன்னைக்கு பல நிலவிட்டு இருக்கு, நம்ம பார்த்துருக்கோம். பட் சரவணன், ஏவிஎன் சரவணனை பொறுத்தவரையுமே பழம்பெரும் நடிகர்களோட இன்னைக்கு வரையும் இந்த கடைசி நிமிடம் வரையும் அவர் எல்லாரு கூடயும் நல்ல ஒரு இணங்கல் முறையில் இருந்தார். குறிப்பிடத்தக்க விஷயம் ஒரு விஷயம் சொல்லணும்னா எம்ஜிஆருக்கும் அவருக்கும் இருந்த ஒரு உறவு முறையை பற்றி எல்லாருக்கும் தெரியாது.
ஆமாம்
நீங்கள் சொன்னீங்கன்னா இந்த நேரத்தில் ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆமாம், இதை ரொம்ப நெகிழ்ந்து போய் அவரே பல பேட்டிகளில் சொல்லியிருக்கிறாரு. நான் பேட்டி எடுத்தப்பன்னு சொல்லியிருக்கிறாரு அவர் எடுத்தப்ப என்னென்னா, அன்பேவா திரைப்படத்திற்கு படப்பிடிப்பு ஜம்மு காஷ்மீரில் பயங்கர குளிர், தெரிஞ்ச விஷயம் அந்த ஜம்மு காஷ்மீர் இதில்.
ஜம்மு காஷ்மீரில்
அதில் ஒரு நாள் மாலை நேரம், வழக்கத்தை விட இன்னும் குளிர். அந்த நேரத்தில் அதான் மாலை நெருங்குது, இந்த படப்பிடிப்பு வந்து இப்படி தான் முடிஞ்சிருக்கு. அங்கே வந்து இந்த அங்கே ஏதோ ஒரு பூவை ஏதோ ஒன்று போட்டு பா பால் ஒன்று, அது ரொம்ப ஃபேமஸ் அங்கே. சில இது சொல்கிறாங்கல்ல, பால்லேயே பல வகைகள்லாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி வந்து ஒரு பால் அங்கே ஃபேமஸ்ஸு. அங்கே கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி வாங்க, ரொம்ப பிரபலமான பால், நீங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கிறீங்க, அதை குடிக்கணும் அப்படின்ட்டு. அப்போ இவர் avm saravanan சொல்லியிருக்கிறாரு, ஐயோ எனக்கு ஏற்கனவே குளிர், தொண்டை வேறு சரியில்லை, அதெல்லாம் நீங்களாம் போயிட்டு வாங்க, நான் காரில் இருக்கேன் அப்படின்னு. அப்போ என்ன பண்ணுறாரு, எம்ஜிஆர் டைரக்டர் இது எல்லாம் திருலோகசந்தர் டைரக்டர் எல்லோரும் போய் பால் சாப்பிட போகிறாங்க. கொஞ்சம் நேரம் கழிச்சு திரும்பி வர்றாங்க. அப்போ என்னன்னா அந்த கம்பளி கிம்பளி இதெல்லாம் போட்டுட்டு எம்ஜிஆர் வந்து ஒரு பால் கப்போடு வந்திருக்காரு.
அது எவ்வளோ பெரிய ஒரு, ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய டாப் மோஸ்ட் ஹீரோலாம் எந்த அளவுக்கோ அந்த மாதிரி ஆயிரம் பங்கு அப்போ அவர் அவர் கொஞ்சம் கூட வந்து அதை ஒரு பெருசாக எடுத்துக்காம அவர் பதறி போய் காரை விட்டு இறங்கிட்டார். என்ன நீங்கள் வந்து எடுத்துட்டீங்க அப்படிலாம் எங்கள் முதலாளியுடைய மகன் நீங்கள். அப்போ அந்த மரியாதை பாருங்க. இப்போ இவருக்கான ஒரு மரியாதை ஒரு பங்குன்னா இவங்க அப்பாவுக்கான ஒரு மரியாதை அப்படின்னா அதை ஒரு நிறைய தடவை அவர் சொல்லியிருக்கிறாரு.
அவர்கள் தந்தை மெய்யப்ப செட்டியாருக்கான
அந்த மாதிரி எம்ஜிஆருக்கும் அவருக்குமான உறவு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு இதான விஷயம். அதே அன்பே வாழ இன்னொரு விஷயம்னு சொல்லியிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, எம்ஜிஆர் காட்டுற அன்புங்கிறது வேற, அதே நேரத்தில் கணக்கு வழக்கு அப்படிங்கிறது வேற அப்படின்னு. இப்போ அந்த அன்பே வா படத்துக்கான ரிலீஸ் தேதி வந்து நெருங்கிட்டு இருக்கு. அப்போ இன்னொரு படத்துலையும் நடிச்சிட்டு இருக்கிறார் எம்ஜிஆர். அப்போ சந்தர்ப்ப சூழல்னால இது கொஞ்சம் தாமதமாகுமோ அப்படிங்கிற ஒரு இந்த படப்பிடிப்பு அப்படின்னா, அப்போ இவர் avm saravanan கேட்டிருக்காரு எம்ஜிஆர்கிட்ட, கொஞ்சம் அதிகமான டேட்டு கொடுத்தீங்கன்னா, நடித்து கொடுத்தீங்கன்னா அந்த உரிய நேரத்தில் படத்தை கொண்டு வந்துடலாம் அப்படி, இது ஒரு பொங்கல் நேரம் அப்படின்ட்டு. உடனே எம்ஜிஆர் சொல்லியிருக்கிறாரு, இல்லை ஆரம்பியை கேளுங்க, ஆர் எம் வீரப்பனை, ஆமாம் அப்படின்னு.
ஆராமன் வீரப்பன்,
அப்புறம் அவரை கேட்டோன்னா அவர் ஓகே, ஆனால் இருபத்தஞ்சாயிரம் பணம் கூடுதலாக வேணும். அது நியாயம் தானே, கூடுதலான டேட் நம்பர் இதுன்னு.
ஆமாம்,
அதாவது அதையும் சொல்லியிருக்கிறாரு. அதாவது எம்ஜிஆர் வந்து எந்த அளவுக்கு ஒரு அன்பான ஒரு பண்பான மனிதர், அதே நேரத்தில் கணக்கு வழக்கு அதுவும் சரியான ஒரு விஷயம். இல்லை இன்னொரு இது பல பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் வந்து என்னதுன்னா, எம்ஜிஆருடைய ஒரு சென்டிமெண்ட், அது ஒரு பிரச்சனையாச்சு இதே அன்பே வாழ. என்ன சென்டிமெண்ட்னா, ஒரு நாளைக்கு படப்பிடிப்பு இருக்குது, அதை இவர் நடிக்கிற காட்சி இருக்குன்னா முதல் காட்சி இவரை வச்சு தான் எடுக்கணும். அப்படி ஒரு இது வச்சுருந்தார், வேற யாரை வச்சு இப்போ எடுத்துடக்கூடாதுன்னு. அப்போ அவரும் சரோஜா தேவி நடிக்கிற ஒரு இது. அப்போ சரோஜா தேவிக்கு இன்னொரு படப்பிடிப்பு இருந்திருக்கு.
படப்பிடிப்பு
அப்போ அவங்க என்ன பண்ணிட்டாங்க, டைரக்டர்கிட்ட வந்து என்னை வச்சு கொஞ்சம் எடுத்துருங்க, நான் அங்கே போ இது பண்ணி போகிறேன் அப்படின்ட்டு. இவ் இந்த எம்ஜிஆருடைய சென்டிமெண்ட் அந்த டைரக்டருக்கு தெரியலையா இல்லை மறந்துட்டாராங்கிறது தெரியல. இவர் எடுத்துட்டார். அப்போ தான் எம்ஜிஆர் வர்றார். வந்தோடனே மேக்கப் ரூமில் போய் உட்காந்துட்டார். வரவே இல்லை. இவங்கெல்லாம் பதறி போய் என்ன அது இவ்வளோ டென்ஷனை ஐயோ நம்ம பார்த்தது இல்லையே அப்படின்ட்டு ஒரு பின்னாடியாக ஆளை விட்டு அனுப்புகிறார். அனுப்புனா என்னாச்சு என்ன ஏது அப்படின்னா, அப்புறம் தான் எப்படி நீங்கள் வந்து எனக்கு முன்னாடி இன்னொருத்தவங்களை எடுக்கலாம், ஆனால் அதுக்கப்புறமேல் சமாதானம் பண்ணி கொண்டு வந்தாங்கன்னு. அதாவது எம்ஜிஆருடைய உள்ளண்டு அவுட் அண்ட் இன் எல்லாமே இந்த ரெண்டு மூணு சம்பவங்களில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஒரே இடத்துல ஒரே படத்துடைய படக்காட்சிகள்லேயே அவரை பற்றி பலவிதமான விஷயங்கள் வெளியில் தெரிய வந்திருக்கு.
படத்தில் ஆமாம், அவருடைய வள்ளல் தன்மை, ஒரு பண்பு, அதே நேரத்தில் கணக்கு வழக்குகளை கரெக்டாக இருக்கிறது, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கலாம்.
இது ஒரு பக்கம் இருக்க, சினிமா துறையுடைய ஜாம்பவான்னு சொல்லக்கூடிய நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு வந்து பராசக்தின்னு ஒரு வெற்றி படத்தை கொடுத்தது இதே ஏவிஎம் தான்.
ஆமாம்
இதே நேரத்தில் எம்ஜிஆரை பற்றி சொன்னீங்க, சிவாஜிக்கும் அவருக்கும் உள்ள நெருக்கத்தை பற்றி சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆமாம், சிவாஜிக்கும் அவருக்குமா ஏவிஎம் நிறுவனத்துக்குமான நெருக்கமுமே நீங்கள் சொன்னது மாதிரி மிக ஆத்மார்த்தமானது. ஏன்னா சிவாஜியுடைய முதல் படமே ஏவிஎம் உடைய கூட்டு தயாரிப்பு தானே அந்த படத்தில். அதில் ஒரு சின்ன சிக்கல் வந்ததாக சொல்லுவாங்க. எப்படின்னா, கொஞ்ச நாள் படப்பிடிப்பு போயிருக்குது. அதில் ஏவிஎம் மெய்யப்பன் அவர்களுக்கு வந்து சிவாஜியுடைய நடிப்பு அவ்வளோ திருப்தியாக இல்லையா, அதனால் வந்து ஆளை மாற்றலாமா அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு ஐடியா ஓடி இருக்கு. இவர் பதறி போய் கண் கலங்கிட்டார். ஏன்னா நாடகத்தில் பேர் வாங்கினவர் சிவாஜி, சினிமாவில் அப்போ தான் வாய்ப்பு கிடைச்சிருக்குது. மிகப்பெரிய ஒரு விஷயம் சினிமா வாய்ப்பு கிடைக்கிறது. அது வந்து நடித்து இந்த ராமாயணத்தில் சொல்லுவாங்கல்ல, அதாவது ஒரு குழந்தை இல்லாமல் இருந்த தசரதன் வந்து ராமன் பிறந்ததுக்கப்புறம் அவன் காட்டுக்கு போகிறான். அதாவது கண்ணு இல்லாதவன் கண்ணு வந்ததுக்கப்புறம் இழந்தா இப்படி இருக்கும், பிறவிலேருந்து கண்ணு இல்லைன்னா பரவாயில்ல. அந்த மாதிரி ஆ அந்த மாதிரி சினிமா வாய்ப்புங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்படிங்கிறப்ப இன்றைக்கே பெரிய விஷயம், அன்றைக்கி எப்படி இருந்திருக்கும்.
திடீர்னு கண்ணு வந்து இறந்தா எப்படி இருக்கு
அப்போ அது கிடச்சி இல்லாமல் போயிருமோ நடிச்சு அப்படின்னு கதறி அழுதுட்டார். அந்த மாதிரி சூழல். அதுக்கப்புறம் சந்தர்ப்ப சூழல் வந்து அவர் கூட வந்து சேர்ந்து தயாரித்தவர் பெருமாள். அவர் அவர் சொல்லியிருக்காரு, இல்லை இல்லை இவர் இவரே நடிக்கட்டும், நல்லா நடிக்கிறான் அந்த பையன் அப்படின்னா அப்புறம் தொடர்ந்து நடிச்சு இதனால் கொஞ்சம் மன வருத்தம் வந்தது அப்படிங்கிறது ஒரு தகவல் உண்டு. ஆனால் பின்னாட்களில் இதை ரெண்டு தரப்புமே பெருசாக எடுத்துக்கல. ஏவிஎம் படங்கள்லேயும் அவர் நடித்தார். யார் சிவாஜி வந்து ரொம்ப ஆத்மார்த்தமாக நடித்தார். அதுக்கு ஒரு உதாரணம் ஒன்று சொல்கிறேன், ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு சம்பவம் என்னென்னா, உயர்ந்த மனிதன் சிவாஜியுடைய நூற்றி இருபத்தஞ்சாவது படம் ஏவிஎம் தயாரிப்பு.
படம்,
இது ஒரு ஹிந்தி படத்தை பார்த்துட்டு இதே மாதிரி நம்ம தமிழில் எடுக்கலாமே அப்படிங்கிற மாதிரி இந்த படத்தை அப்படியே தமிழில் எடுக்கலாம்னு சொல்லி தான் பண்ணியிருக்கிறாங்க. இந்த கதையை வந்து சிவாஜிகிட்ட சொன்னோன்னே அதில் சின்ன கேரக்டராக ஒன்று வரும், டாக்டர் ரோல். படம் பார்த்துருப்பீங்க. அவர் எம்ஜிஆர் இவர் சிவாஜி என்ன சொல்லிட்டாருன்னா, அந்த டாக்டர் ரோலை என்கிட்ட கொடுங்க. இவங்க ஏவிஎம்மில் பதறிட்டாங்க. ஏங்க அது நாலஞ்சு சீனு தான் வருது, நீங்கள் அதை போய் சொல்கிறீங்க அப்படி. இல்லை அதில் யார் நடிக்கிறா அப்படின்னா அசோகர் நடிக்கிறார், அது அருமையான ரோல் நான் நடிக்கிறேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் இவங்க சொல்லி, இல்லைங்க உங்களை அவரை ஹீரோவாக போட்டு உங்களை அந்த டாக்டர் ரோலுக்கு போட்டால் என்ன வியாபாரமாகும், நீங்கள் ஹீரோவை நடித்தா என்ன வியா வித்தியாசம் இருக்குல்ல அதெல்லாம் சொன்னதுக்கப்புறம் அந்த இதில் நடிச்சிருக்கிறார். எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த ஏவிஎம் மேலே வந்து மன வருத்தம் இருந்ததோ இல்லையோ, அவங்க தயாரிக்கிற படத்தில் எந்த அளவுக்கு வந்து ஈடுபாடாக அவர் இருந்திருக்கிறார் பாரு.
ஈடுபாடோடு இருந்திருக்காரு சிவாஜி கணேசன்றது இந்த விஷயம்.
அந்த கதாபாத்திரம் தான் அவர் பார்த்துருக்காரு ஒழிய அது எந்த நிறுவனம் என்ன அவங்க இதில் இன்னொன்று சொல்லியிருக்கிறார், இல்லை எனக்கு அந்த டாக்டர்ஸுக்கு அந்த வேடத்துக்கான சம்பளம் என்னவோ அதை கொடுத்தா போதும், நான் பெரிய ஹீரோ கொஞ்சம் நேரம் வந்தால் கூட எனக்கு பெரிய சம்பளம்லாம் இல்லை. ஆனால் அந்த கதாபாத்திரத்து மேலே அவ்வளோ ஒரு அன்பு. அப்போ அந்த படமும் எந்த மாதிரி அவங்க சூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு பாருங்கள். அந்த கதையை இந்தி படத்துலேருந்து எடுத்திருந்தாலும் அவங்க அந்த மாதிரி வந்து ஏவிஎம் தேர்ந்தெடுத்த கதைகள் நிறையா உண்டு. அந்த மாதிரி சிவாஜிக்கும் அந்த மாதிரி ஏவிஎம்க்குமான ஒரு உறவுங்கிறதும் ஒரு கடைசி வரைக்கும் ஒரு நெருக்கமான ஒரு உறவு இருந்துகிட்டே இருந்தது. இப்போ பராசக்திங்கிற படம் கூட இப்போ மறுபடி சிவகார்த்திகேயன் நடிச்சு அது ஒரு சர்ச்சையை ஏற்படுத்துச்சு.
சிவகார்த்திகேயனை வச்சு பண்ணிட்டு இருக்காங்க.
ஆனால் அதுக்கு வந்து என்னென்னா ஏவிஎம் வந்து அதுக்கு உடனே அனுமதி கொடுத்தாங்கல்ல, எங்கள் தரப்பில் வந்து எந்த வித ஆட்சேபனும் இல்லை, தலைப்பு வச்சிங்க அப்படின்னா. அதே மாதிரி சிவாஜியுடைய சார்பாக அவருடைய மகன்கள் பிரபு ராம்குமார் வந்து அதுக்கான அனுமதி கொடுத்தாங்க. அதுமாதிரி ரெண்டு தரப்புக்குமே நல்ல நெருக்கமான ஒரு உறவு காலங்காலமாக இருந்தது.
சார், என்னதான் ஏவிஎம் நிறுவனம் வந்து இன்னைக்கு உலக அளவில் உயர்ந்து இருந்தாலும் சிக்கனத்துக்கு பேர் போன நிறுவனம் தான் ஏவிஎம்னு சொல்லப்படுற தயாரிப்பில். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், அது சிக்கனம்னு சொல்லுவாங்க, இல்லை கஞ்சத்தனம்னு சொல்லுவாங்க, இல்லை சரியான செலவுன்னு சொல்லுவாங்க. எப்படி இருந்தாலும் ஒரு படம் ஆரம்பிக்கிறப்ப அது என்னைக்கு ரிலீஸ் தேதி அப்படின்னு முடிவு பண்ணுறாங்களோ அதே போல் ஒவ்வொரு விஷயத்துக்கும் என்ன செலவு அப்படிங்கிறத எழுதிடுவாங்க. அதை மீறி போ போகக்கூடாது, பட்ஜெட்டு போகாது. அந்த மாதிரியான ஒரு நிறுவனம் தான் அது. பல பேருக்கு அந்த காலத்தில் மாத சம்பளம் தானே நடிகர்களுக்கு, மாதம் முப்பது முப்பது ரூபானா அப்போ ஓரளவு பெரிய பெரிய அளவு இல்லாட்டி ஓரளவு பெரிய காசு, அந்த மாதிரியான ஒரு விஷயம் அது. இவங்களுடைய சிக்கனத்துக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். நடிகர் விசு அவர் வந்து ஏவிஎம் தயாரிப்பில் சம்சாரம் அது மின்சாரம் தயாரித்தார், நமக்கு தெரியும்.
காரணமா
அந்த படம் எதிர்பார்த்ததை விட பெரிய அளவில் அது லாபம் சம்பாரித்து கொடுத்தது, பெரிய லெவலில் ஓடிடுச்சு அந்த படம். அப்போ அதுக்கு வந்து விருது கிடைக்கிது, டெல்லிக்கு அந்த விருது வாங்குறதுக்காக விசு போகணும். அப்போ அவர் வந்து ஏவிஎம் சரவணன்ட்ட சொல்கிறாரு, சார் அந்த விருது வாங்குறத என்னுடைய மனைவி எங்கள் அம்மாவும் பார்க்க ஆசைப்பட்றாங்க, நீங்கள் டிக்கெட்டு மட்டும் விமானத்தில் எப்படின்னா அதனால் என்ன போட்டுருவோம். அவங்களுக்கு வந்து பிஸ்னஸ் கிளாஸில் ஒரு டிக்கெட்டு போட்டாங்க, ஃப்ளைட்டு பறக்குது. அப்புறம் தான் தெரியுதுன்னா நாங்கள் எக்கனாமிக்கல் கிளாஸில் avm saravanan உட்காந்துருக்காரு. அப்புறம் இவர் பதறி போய் விசு கேட்குறாரு, என்னங்க நீங்களும் இந்த ஃப்ளைட்டில் வந்தீங்களா, எக்கனாமிக் கிளாஸில் உட்காந்தீங்களா, என்னங்க இது, எங்களை வந்து இது மாதிரி ஒரு அந்தஸ்து கொடுத்து உட்கார வச்சுட்டு நீங்கள் வரீங்க. இல்லைங்கங்க, தே ஒரே இடத்துக்கு தான் போகிறோம். இப்போ நீங்கள் மட்டும் போனால் கூட நான் வந்து என் பக்கத்தில் சீட்டு போட்டிருப்பேன், உங்கள் அம்மா மனைவி இவங்களோட வந்திருக்கீங்க, அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. அப்போ என்னென்னா எதுக்கு செலவு பண்ணணும் அப்படிங்கிறத பண்ணுவாங்களே தவிர எதுக்கு செலவு பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பண்ண மாட்டாங்க.
அதில் திட்டவட்டமாக இருந்தாங்க.
அதில் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. அதில் சில மன வருத்தங்களும் ஏற்படுறது உண்டு, அது சகஜம் தானே. அந்த மாதிரியெல்லாம் உண்டு. சில பேர் பெரிய நடிகர்களே தொடர்ந்து நடித்தது, இவங்க அறிமுகப்படுத்தின நடிகராக இருக்கட்டும், இல்லை இவங்க படத்தில் நடித்து பிரபலமானவங்களாக இருக்கட்டும், பின்னாட்கள் அவங்க வளர்ந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் அதே தொகையை சம்பளமாக தர்றாங்களே அப்படிங்கிறதுக்காக ஒதுங்கினதும் வரலாறு.
கண்டிப்பாக சார். அப்படி சொல்லும் பொழுது இந்த இடத்துல இன்னொரு விஷயம் இங்கே நீங்கள் ஞாபகம் வர விஷயம், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ் திரையுலகத்துடைய உலக நாயகனாக வலம் வந்துட்டு இருக்கக்கூடிய கமலஹாசனுடைய முதல் படமான களத்தூர் கண்ணம்மா படம் அவரை திரையுலகத்துக்கு அறிமுகப்படுத்தினதே ஏவிஎம் தான். அது மட்டும் இல்லாமல் பல வெற்றி படங்கள் ஏவிஎம் கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லை, இப்போ இப்போ சமீபத்தில் வந்த விஷயம் என்னென்னா கமலை வச்சு அடுத்ததாக ஒரு படம் தயாரிக்க போயிரு போ போகிற போகிறதாக சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இப்போ கமலை வச்சு தயாரிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே சபாஷ் நாயுடு காலத்திலிருந்தே உலவிக்கிட்டு இருக்குது. இது எந்த அளவுக்கு உறுதியான தகவல் அப்படிங்கிறது தெரியல, ஒன்று. இல்லை இன்னொரு இது என்னன்னா, இப்போ கமல் தன்னுடைய ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் மூலமாகவே இப்போ ஏற்கனவே இப்போ க சமீபத்தில் ஏற்பட்ட சில பிரச்சனைகள் இதெல்லாம் தெரியும் நமக்கு, வந்து பொருளாதார ரீதியாக தக் லைஃப் காரணமாக ஏற்படக்கூடிய சிக்கல்கள்லாம் இருக்குது. இந்த சூழலில் இவர் இன்னொருத்தருடைய படம் அப்படிங்கிறத விட தன்னுடைய பேனரில் படம் எடுக்கிறதெல்லாம் அக்கறை காட்டுவார். அதுக்கான முயற்சி தான் போயிட்டுருக்கு. இப்போ ரஜினியை வச்சு க கமல் எடுக்கிற தயாரிக்கிற படம், ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிற படம், இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கே தவிர ஏவிஎம் தயாரிப்பில் கமல் நடிப்பார் அப்படிங்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறதா தெரியல. அது வந்து ஒரு செய்தி, அது மாதிரி செய்தி இல்லை, ஒரு போகிற போக்கில் ஒரு தகவல் உலகத்தை தவிர அது எந்த அளவுக்கு சாத்தியம்ங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி.
சார், இந்த ஏவிஎம் நிறுவனத்தை பொறுத்தவரையும் பல முன்னணி நடிகர்களை இன்றைக்கி திரையுலகத்துக்கு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. சிவகுமார் சார் ஆகட்டும், ஒவ்வொருத்தரும் சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா ரஜினி அவர்கள் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து இறுதி மரியாதை செலுத்த வந்து அதே இடத்துல வந்து அவருடைய avm saravanan அவருடைய உடலை பார்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் ஒரே ஒரே இடத்துல உறைஞ்சு போய் அமர்ந்துட்டாருன்னு தான் சொல்லப்படுது. ரஜினிக்கும் ஏவிஎம்முக்கும் உள்ள நெருக்கத்தை பற்றி சொல்லுங்கள்.
ரஜினி ஏவிஎம்க்கும் மிகப்பெரிய ஒரு நெருக்கம் உண்டு. அந்த நிறுவனத்துக்கும் அவருக்கும், ஏவிஎம் சரவணனுக்கும் அவருக்கும். ஏவிஎம்முடைய தயாரிப்பு தானே முரட்டுக்காளை.
முரட்டுக்காளை
பொதுவாக என் மனசு தங்கங்கிற பாட்டு இன்றைக்கும் ஓடிட்டு தானே இருக்குது. நம்ம எந்த ரேடியோ எடுத்தாலும் ஏதோ ஒரு இடத்துல போயிட்டு இருக்கோம். அந்த மாதிரியான ஒரு விஷயம் அது. அந்த படமும் மிகப்பெரிய வெற்றி பெற்றது நமக்கு தெரியும். அதுக்கு முன்னால் வந்து என்ன ஆச்சுன்னா, ஆடுபுலி ஆட்டம் திரைப்படத்தை வந்து முத்துராமன் இயக்குறாரு, ரஜினி நடிக்கிறாரு, ஏவிஎம்மில் ஷூட்டிங்கு. அப்போ தான் அவர் வந்து ஏவிஎம் சரவணனை அழைச்சிட்டு போகிறதுக்கு மெய்யப்ப செட்டியார், ஏவிஎம் அவருடைய மெய்யப்பன், அவரை சந்திக்கிறதுக்கு நான் போகிறேன், கூப்பிட்ருக்காரு, நீங்கள் வரீங்களான்னா இவர் போகிறார்.
செட்டியார்.
அப்படி போகிறப்ப தான் அவரை மெய்யப்பன் அவர்கள் சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு ஹிந்திலேருந்து ஒரு கதை ஒன்று வாங்கி வச்சுருக்கேன், நீங்களும் கமலும் சேர்ந்து நடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு. இவர் உடனே ஓகேன்ட்டார். சந்தோஷம், நாங்கள் நான் சேர்ந்து நடித்து ரொம்ப நாளாச்சு. ஏன்னா ஒரு காலகட்டத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்து ஏகப்பட்ட சூப்பர் ஹிட் படங்கள் வந்தது. அதுக்கப்புறம் மேலே தனித்தனியாக நடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. சரி, ஒரு கேப்புக்கு அப்புறம் மேலே அதை நடிக்கிறோங்கிறப்ப ரைட் ஓகே அப்படின்ட்டார். ஆனால் அதை கமல் வந்து ஒத்துக்கலை. ஒத்துக்கலைன்னா அவர் சொன்ன காரணமும் கரெக்டு தான். அவர் அதை பேட்டியில் கூட சொல்லியிருக்கிறார். என்னென்னா, நாங்கள் ரெண்டு பேரும் தனித்தனியாக நடித்து என்ன சம்பளம் வாங்குறோமோ சேர்ந்து நடித்தாலும் அதை தான் கொடுக்குறாங்க. அப்படிங்கிறப்ப அது வேண்டாம் அப்படின்னு தான் முடிவு பண்ணோம் அப்படின்னு. இதெல்லாம் தாண்டி இப்போ வந்து கமல் ரஜினி சேர்ந்து நடிக்கிறதுக்கான விஷயம் வந்து ராஜ்கமல் ஃபிலிம்ஸில் தான் போயிட்டுருக்கு. அந்த வகையில் பார்த்தோம்னா மெய்யப்பன் அவர்கள் இறந்ததுக்கு அப்புறம் கூட மறுபடியும் முயற்சி பண்ணாங்க சரவணன் இதெல்லாம். அப்பயும் கமல் ஒத்துக்கலை அப்படின்னு. அப்போ ஏவிஎம் தரப்பில் அதை தயாரிக்கணும்னு அப்படின்னு நினச்சா அவங்களுடைய கனவு நிறைவேறலை அப்படின்னு தான் சொல்லணும்.
சார், avm saravanan அப்படின்னா சொன்னால் அந்த உயர்ந்த மனிதர், அந்த வெண்மையான ஒரு தோற்றம். இன்னைக்கு கடைசியாக அவருக்கு வேர் பண்ணியிருக்க ட்ரெஸ் கூட அந்த வெள்ளை கலரில் தான், அவரோட எப்பயும் போடுற ட்ரெஸ்ஸில் தான் இன்றைக்கி அவருடைய பூத உடல் வந்து அலங்கரித்து அந்த கண்ணாடி பேழைக்குள்ளே வைக்கப்பட்டிருக்கு. இதை பார்க்கும்போது அந்த வெள்ளை உடைக்கு என்ன சார், என்ன காரணம் சார்?
நான் அவரை பேட்டி எடுத்தப்ப அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது குங்குமம் வார இதழுக்காக அவரை பேட்டி கேட்டப்ப இவர் தான் ஏவிஎம்க்கு வர சொல்லியிருந்தார். அவருடைய அலுவலகத்துக்கு போனால் பேட்டி கேட்டேன். அதில் நிறையா கேள்விகள் கேட்டதுக்கு அப்புறம் நான் இதை கேட்டேன். இந்த மாதிரி ஒன்று ஏவிஎம் சரவணன்னாலே ரெண்டு விஷயம் ஞாபகத்துக்கு வரும். ஒன்று கை கட்டிட்டு நிற்கிறது, அடுத்தது ஒயிட் அண்ட் ஒயிட்டு இந்த ரெண்டு விஷயத்தோட ரகசியங்கள் என்ன அப்படின்னு அவர் ரொம்ப சிம்பிளாக சொன்னார். ரெண்டு ரகசியமே இல்லை, இது ரெண்டுமே கேஷுவலாக வந்தது. சின்ன வயசில் வந்து ஒயிட் அண்ட் ஒயிட்டுங்கிறதுல கொஞ்சம் ஈடுபாடு இருந்தது. அதுக்கப்புறமேலு பார்த்தா அதுவே அடையாளமாகி போச்சு. இன்றைக்கும் வெளியூர் படப்பிடிப்பு போய் நான் பார்க்க போனால், அதாவது படங்கள் தயாரிச்சுட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த நேரத்தில் பார்க்க போனால் வேறு கலர் ட்ரெஸ் போடுவேன். மீடியாவில் எடுக்கிறது ஒரு சூழலில் பார்த்தா இப்படி ஆயிடுச்சு, அவ்வளோதானே. அது ஒன்று. அதே மாதிரி இந்த கை கட்டுறதுலேயும் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அப்படின்னாரு. சரி, அப்போ கை கட்டாமல் ஒரு போஸ்ட் கொடுங்களேன் அப்படின்னு கொடுப்பாரா இல்லையோ அப்படிங்கிற மாதிரி, ஏன்னா அவருனாலே கை கட்டி தான் கொடுப்பாருன்னு. ஆனால் கேஷுவலாக இருந்துட்டு ஒரு ஃபோட்டோ கொடுத்தாரு. அநேகமாக அவர் பொது வெளியில் வந்து இது மாதிரி கை கட்டாமல் ஒரு போஸ்ட் கொடுத்தது நான் எடுத்த பேட்டியால் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அவருக்கு நம்முடைய ஆழ்ந்த அஞ்சலிகளை தெரிவிச்சுக்குவோம்.
சார், ஆரம்பத்தில் சொன்ன மாதிரியே இன்னைக்கு தயாரிப்பு நிறுவனங்கள் பல இருந்தாலும் பலர் புதுசாக நடிக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு கூட ஒரு எடுத்துக்காட்டாக விளங்குதான் அந்த avm உடைய அந்த உலக உருண்டை இன்றைக்குமே சுற்றிட்டு தான் இருக்குது. அந்த avm நிறுவனத்தை அடுத்தது யார் வந்து நிர்வகிக்க போகிறாங்க சார்? இப்போ avm saravanan sir கிடையாது, அடுத்தது யார் நிர்வகிக்க போகிறாங்க?
இது சம்மந்தமாக கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே அவங்க குடும்பத்தில் சில பேச்சுக்கள் நடந்ததாக கூட ஒரு தகவல் ஒன்று உண்டு. என்னென்னா, avm saravanan அவர்களுடைய மகன் எம்எஸ் குகன், அவங்களுடைய மகள் இருக்காங்களா அருணா குகன், அவங்க வந்து இந்த நிறுவனத்தை எடுத்து இப்போ சமீப காலமாக பெரிய அளவில் படங்கள் எதுவும் அவங்க எடுக்கலைங்கிறது உங்களுக்கு தெரியும். சிவாஜி பெரிய அளவில் ஹிட் ஆச்சு அப்படிம்பாங்க, இன்னொரு பக்கம் அதில் வந்து நட்டம் ஏற்பட்டது அப்படிங்கிறதும் ஒரு ஸ்டாக் உண்டு. அதாவது பெரிய அளவில் வருமானம் வந்தது, ஆனால் அதை விட அதிகமாக அதுக்கு செலவாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியானது. அதுக்கப்புறம் ரொம்ப தடுமாறி தான் வந்து வேட்டைக்காரன் விஜய் வச்சு எடுத்தாங்கன்னு கூட ஒரு பேச்சு உண்டு. இப்போ அதெல்லாம் தாண்டி மறுபடியும் வந்து, ஏன்னா இத்தனை வருடங்கள் வந்து கோலோச்சின ஒரு நிறுவனம், அதை அப்படியே விட்டுறக்கூடாது, தொடர்ந்து அதை நடத்தணும்னு அடுத்த தலைமுறை தலையெடுத்து வரதும் வரணும் அப்படிங்கிறதுனால இப்போ அந்த எம்எஸ் குகனுடைய மகள் அருணா அவங்க வந்து இதை எடுத்து நடத்தணும்னு கடந்த சில மாதங்களாகவே அந்த பேச்சு இருந்தது. இப்போ இவருடைய அந்த ஒரு மறைவு அப்படிங்கிறது அவங்களோட எண்ணத்தை இன்னும் கொஞ்சம் ஒரு வீரியத்தை கொண்டு வரும். இப்போ நீங்கள் ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க, அந்த avm வந்து சுழன்றுக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதுன்னு ஒரு விஷுவலாக நினச்சி பார்த்தாலே அது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். அது அது ஆரம்பித்த காலத்துலேருந்து எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் சுற்றிக்கிட்டே இருக்குது அப்படின்னு எவ்வளோ பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் அங்கே போய் நின்றுக்கிட்டு எந்த பேட்டிலெல்லாம் சொல்லியிருக்கிறாங்கல்ல, டிவி பேட்டியில் சொல்லியிருக்காங்க, பத்திரிக்கையிலேயே அங்கே வாசல்ல நிற்போம், அங்கே வாட்ச்மேன் விரட்டி விட்டுருவார், இந்த மாதிரி நின்றுட்டு இருப்போம், அந்த சுற்றுற அந்த avm
கண்டிப்பாக சார். பல முறை வந்து நினைவுகளை பகிரும்போது ரஜினி சார் கூட சொல்லியிருக்காரு, அந்த avm உலக உருண்டையை பார்த்துக்கிட்டே நான் அந்த வழியாக போகுவேன் அப்படின்னு.
போவேன். அது அதனால் அந்த உருண்டை வந்து எப்படி இந்த உலகம் வந்து நிற்காமல் சொல்லணுமோ அந்த மாதிரி இந்த avm சொல்லணும் என்று நம்ம நம்புவோம்.
சார், இன்னொரு பெரிய கஷ்டம் என்னென்னா, நேற்று தான் எண்பத்தி எட்டாவது பிறந்த நாள் வந்து avm saravanan sir கொண்டாடி இருக்காரு. இதுக்கு மத்தியில் இன்றைக்கி காலையில் அவர் வந்து மரணம் அடைந்தார். இந்த செய்தி வந்து திரையுலகம் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியவே ஒரு கலங்கடித்த ஒரு செய்தியாக தான் பார்க்கப்படுது. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உடல் உபாதைகள் குறைபாடுகளால் இறந்தாருன்னு சொல்லப்படுது, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, உடல் உபாதை அப்படிங்கிறது வந்து எதிர்பாராத விதமாக வர்றது வேறு. இது வந்து வயது முதிர்ந்த வயதில் வரக்கூடிய விஷயங்கள் தான். அதுவும் கடந்த பல மாதங்களாகவே தகவல்கள் வந்து எப்படின்னா உடல்நலம் சரியாக இல்லை, நலிவுற்றிருக்காரு, வெளி நிகழ்ச்சிகளில் பெருசாக கலந்துக்கிறதில்ல, மூட்டு வலி, இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது திரை வட்டாரங்களில் வந்து பேசப்பட்ட தகவல் தான். வெளியில் அது ஒரு விஷயமா வரலே தவிர ஒரு திரை வட்டாரங்களில் வந்து இது மாதிரி விஷயங்களை கொஞ்சம் உடல்நலம் இல்லாமல் இருக்கிறாரு அந்த மாதிரின்னு. ஆனால் என்னென்னா நேற்று பெரிய அளவில் அப்படின்னா அவங்க ஃபேமிலி லெவல்லேயே அதை கொஞ்சம் கிராண்டாக கொண்டாடக்கூடியது தான் அவருடைய பிறந்த நாள். வருஷா வருஷம் அந்த மாதிரி கொண்டாடுவாங்க. ஒரு எப்படின்னா பொதுவெளிக்கு வராட்டி கூட அவருடைய உறவுகள் சொந்த பந்தம்லாம் சேர்ந்து கொண்டாடக்கூடியது. நேற்று அந்த அளவுக்கு கூட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்திருக்கிறாங்க. ரொம்ப நெருங்கிய உறவுகள் மட்டும்தான் நேற்று இந்த பிறந்த நாள் இதுக்காக சின்ன லெவலில் செலிப்ரேட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அவங்க கூட பார்த்திங்கன்னா இந்த இன்றைக்கு இந்த மாதிரியான ஒரு மறைவு அப்படிங்கிறத எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அதான் ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம்.
கண்டிப்பாக சார், ரொம்ப ஒரு துக்கமான ஒரு விஷயந்தான். இது மட்டும் இல்லாமல் கடந்த பத்து நாள் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் என்கிட்ட வந்து தொலைபேசியில் வந்து தொடர்பு கொண்டாருன்னு சொல்லி சிவகுமார் அவர்கள் வந்து நடிகர் சிவகுமார் இன்றைக்கி காலையில் அஞ்சலி செலுத்திட்டு பப்ளிகா பத்திரிகையாளர்களிடம் பேசும்பொழுது சொல்லியிருந்தார். இதெல்லாம் கேட்கும் பொழுது உண்மையாகவே இது ஒரு பெரிய இழப்பு தான். இந்த நேரத்துலேருந்து ஒயிட் ஹார்ஸ் வாயிலாகவும் உங்களோட வாயிலாகவும் avm saravanan அவர்களுடைய உடல் பூத உடலுக்கு வந்து ஒரு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம் சார். நன்றி.
நன்றி, வணக்கம்.